ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரம பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய நல்ல பிதாவே, உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இல்லாத உம்முடைய சிநேகத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, உம்முடைய பாதுகாவலுக்காகவுமே ஸ்தோத்திரம் பிதாவே, உம்முடைய வழிநடத்தலுக்காகவுமே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, இந்த நாளையும் கூட காண கிருபை செய்து எங்கள் பிதாவே, இந்த நாளிலும் இந்த ஆசீர்வாதமான இந்த வேளையும் கூட காண கிருபை செய்து இந்த வேளையிலும் அடியார்கள் முன்னோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாக உம்முடைய சமூகத்திலே அடியார்களை கூட்டி சேர்த்ததற்காகவுமே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, அடியாள் ஒவ்வொரு நிலைமைகளும் தேவரை காண்கிற தேவனாக அறிகிற தேவனாக காணப்படுவதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, அடியாளுக்காக தேவரி பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உம்முடைய ரத்தம் முழுவதும் சிந்தி எங்கள் பிதாவே அடியாளுக்காக உம்முடைய பரிசுத்தமான மாம்சமெல்லாம் கீறி பிளக்கப்பட்டு அடியாளுக்காக ஜீவனை கொடுத்து விசேஷமான அழியாத ஒழியாதமான ஆசீர்வாதங்களையும் எங்கள் பிதாவே நித்திய ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டியதான தகுதியான அனுபவங்களையும் அடியாளுக்கு தேவரை பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கி தருவதற்காகவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே, அந்த நல்ல பிதாவே, அந்த விடுதலைகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அடியாள் யாவரும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக பெற்றுக்கொண்டு ஜீவிக்கத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாகும் எனக்கு வேண்டிக்கிறோம் தாவே. அவற்றையே தேவர் எதிர்பார்க்கிற தேவனாக காணப்படுவதற்காகவே ஸ்தோத்திரம் தாவே ஸ்தோத்திரம். எங்கள் தாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே, பாவ அறிக்கையோடு எங்கள் தாவே உடன்படிக்கையோடு முன்னோக்கி நல்ல தாவே கடந்து வரும்போது தேவரீர் அவர்களை ஏற்றுக்கொள்கிற தேவனாக அங்கீகரிக்கிற தேவனாக காணப்படுவதற்காகவே ஸ்தோத்திரம் தாவே ஸ்தோத்திரம். எங்கள் தாவே ஒவ்வொருவரும் நல்ல தாவே உடன்படிக்கை பண்ணி எங்கள் தாவே முன்னோக்கி கடந்து வரத்தக்கதாகவும் முன்னோக்கி வேண்டல் பண்ணத்தக்கதாகவும் எங்கள் நல்ல தேவனே எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே அந்த உடன்படிக்கையின்படியே நல்ல பிதாவே ஜீவிக்கத்தக்கதாகவும் தேவதாமே கிருபை செய்ய முடியாகவும் உனக்கு வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே அடியார்கள் ஒரு மனதோடு ஊக்கமாக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணத்தக்கதாக தேவதாம் அதற்கேற்ற கிருபைகளை அளவில்லாமல் அதிக அதிகமாக கட்டளையிடும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். அப்பா தாவே இந்த காத்திருப்பாரன் ஆரம்பம் முதல் முடிவரையிலும் தேவதாமை கூட இருந்தாலும் வல்லமையை கிரியை செய்தாலும் உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். எந்த விதமான தகுதி நிலைமை இல்லாதான பேதையான ஏழை அடியான் மேலும் தேவதாமை கிருபையாக இருந்தாலும் உம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம் தாவே. எங்கள் தேவனே, எங்கள் அப்பா அதிகமான பாடுகள், பிரயாசங்கள், உபவாசங்கள், பசிபட்டினிகள் மூலமாகவும் சாட்சியில்பட்ட பாடு நிமித்தமாகவும் தேவதாம் இறங்கி அளவிட முடியாத ஆசீர்வாதம் கட்டளையிட்டாலும் உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். யாவரையும் ஆசீர்வதித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST அவர் பரலோகத்தின் மகிமை எல்லாற்றையும் விட்டுவிட்டு இந்த பூலோகத்தில் அவதரித்து நமக்காக பாவிகளான ஜனங்களுக்காக அவர் பாடுபடும்படியாக இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்தார். அவதாரம் எடுத்து பாவம் செய்ததான் ஒவ்வொருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கும்படியாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அவர் பாடுபட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அது மாத்திரமல்லாமல் தம்முடைய மாம்ச சரீரத்திலே கோரமான வேதனைகள் அனுபவித்தார். சாட்டைவாரினால் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவருடைய ரத்தம் முழுவதும் சிந்தினார். அது மாத்திரமல்லாமல் நமக்காக காயப்பட்டு தழும்பாகி மகிமையான பூர்ணமான ரட்சிப்பின் அனுபவமாகிய பாவ மன்னிப்பை அவர் நமக்காக அவர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தமாக்கி இருக்கிறார். ஆகவே அந்த விலையேறப்பெற்றதான அந்த பாவ மன்னிப்பாகிய அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் எவ்விதமாக ஜெபம் பண்ண வேண்டும் என்று பார்க்கும்போது, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்பதாக சொல்லி நம்மை ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நம்முடைய அக்கிரமங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அக்கிரமக்காரனாகிய சாத்தானுடைய அந்த அந்த பாவக்கிரியைகள் அக்கிரம கிரியைகள் உடையவர்களாக ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆகவே அந்த அக்கிரம கிரியைகள் பாவக்கிரியைகள் எல்லாற்றுமே முற்றிலுமாக ஒவ்வொரு வீட்டும் அகன்று போக வேண்டும். அதுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் என்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும், என்னை சுத்திகரிக்க வேண்டும் ஆண்டவரே என்பதாக சொல்லி ஜெபம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த கழுவுதலாகிய அந்த அனுபவம் நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST தன்னுடைய மாம்ச சரீரத்திலே ஒரு துளி ரத்தம் கூட மீதியாக்காமல் எல்லா ரத்தத்தையும் நமக்காக அவர் சிந்தினார். ஆகவே அந்த விலையேறப்பட்ட அந்த பாவ பாவமற்றதான அந்த ரத்தத்தின் மூலமாக நமக்கு சுத்திகரிக்கப்படக்கூடிய மகிமையான பாக்கியம் கூட கிடைக்கிறது. ஆகவே நாம் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும்? ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான ரத்தத்தை கொண்டு என்னுடைய பாவமற என்னை கழுவி சுத்திகரிக்க வேண்டும், என்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும் ஆண்டவரே, என்னை சந்திக்க வேண்டும், என்னை ரட்சிக்க வேண்டும் என்பதாக சொல்லி ஜெபம் பண்ணும்போது அவர் நம்மை சந்திக்கிற தேவனாக ரட்சிக்கிற தேவனாக காணப்படுகிறார். நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நம்ம சுத்திகரித்து அவருடைய மகாபரிசுத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே ஆகவே நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமேயானால் நாம் இவ்விதமாக ஜெபம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாம் உடன்படிக்கையும் பண்ண வேண்டும். ஆண்டவரே, என்னை என்னை சந்திக்க வேண்டும், என்னை ரட்சிக்க வேண்டும், என்னை சந்தித்து ரட்சித்தீரானால் நான் எப்பொழுது உமக்கு பிரியமாக தான் வாழ்வேன் ஆண்டவரே, உமக்கு அடிமையானவனாக எப்பொழுது உம்முடைய உம்முடைய பிள்ளையாக உம்முடைய சித்தம் உம்முடைய சித்தம் மாத்திரமே செய்கிறவனாக அடிமை காணப்படும் ஆண்டவரே என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ண வேண்டும். ஆமா, உடன்படிக்கை பண்ணும்போது ஆண்டவராக JESUS CHRIST அந்த உடன்படிக்கை ஏற்றுக்கொள்கிறது மாத்திரமல்லாமல் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து விடுவிக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? உடன்படிக்கை பண்ண வேண்டும். ஆனால் பாவம் செய்கிறதான ஜனங்கள், பாவத்தோட அக்கிரம ஜனங்கள், ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் அவர்கள் அவர்கள் எதனோடு உடன்படிக்கை பண்ண பார்க்கும்போது அவர்கள் மரணத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை பண்ணுகிறார்கள் என்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
நீங்கள் மரணத்தோடு செய்த உடன்படிக்கை விருதாவாகி நீங்கள் பாதாளத்தோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போம்.
போதும்.
வா.
அப்பொழுது பார்க்கும்போது இவர்கள் மரணத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கையும் ஒப்பந்தம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். பாவம் செய்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படாதவர்களாக காணப்படுகிறதான ஜனங்கள் அவர்கள் இதோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள் என்று பார்க்கும்போது அவர்கள் மரணத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை பண்ணுகிறவர்களாகவும் ஒப்பந்தம் பண்ணுகிறவர்களாகவும் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த உலகத்திலே, ஆனால் இவர்களை பார்க்கும்போது தேவனாய கர்த்தரோடு கூட உடன்படிக்கை பண்ணி அவருக்கு பிரியமானவர்களாக அவர் சித்தம் செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டியதான இவர்களோ பார்க்கும்போது மரணத்தோடும் பாதாளத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை பண்ணி கொண்டே காணப்படுகிறார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது இவர்கள் இரண்டாம் மரணமாகிய அக்னி கந்தம் எரிதான கடலுக்கு ஏற்றதான அந்த மரணமாகிய இரண்டாம் மரணத்துக்கு ஏற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்கள் அவர்கள் அவ்விதமாக காணப்படுவார்கள். ஆனால் தேவனோடு கூட உடன்படிக்கை பண்ணாதவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும் முன்பு அவர்கள் இரண்டாம் மரணமாகி அக்கினி கந்தம் எரிதான அந்த கடலில் தான் பங்கடைவார்கள். அது மாத்திரமில்லாமல் நியாயத்தீர்ப்பு அடைந்து கொள்வார்கள், பாதாளத்தில் தள்ளப்பட்டு போவார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜனங்களை பார்க்கும்போது இவ்விதமான உணர்வற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். ஆகவே ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் இந்த மரணத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை ஒப்பந்தம் பண்ணாதவர்களாக காணப்பட்டு தேவனாய கர்த்தரோடு கூட உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு அவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. அதே தேவனாய கர்த்தரும் எதிர்பார்த்து அவர் கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? மரணத்தோடும் பாதாளத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு ஒப்பந்தம் பண்ணிக்கொண்டு காணப்படுவார்களே ஆனால் அவர்கள் இந்த உலகத்திலே சமாதானமற்றவர்களாக காணப்படுவார்கள். அது மாத்திரமல்லாமல் ஆண்டவருடைய பாதுகாவல் இருக்காது. அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பின்பும் அவர்கள் தேவனுடைய ராஜ்யமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நிர்பந்தமான நரகையும் நியாயத்தீர்ப்பை தான் சொந்தமாக்கிக் கொள்வார்கள். மிகவும் நிர்பந்தமான நிலைமையாகவே காணப்படும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக நம்மை நாமே தாழ்த்தி வறுமையாக ஜெபம் பண்ண வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உடன்படிக்கை பண்ண வேண்டும். ஆண்டவரை என்னை சந்திக்க வேண்டும், என்னை ரட்சிக்க வேண்டும், என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னை கழுவி சுத்திகரிக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறது மாத்திரமல்லாமல் நீ சந்தித்து ரட்சித்தீரே ஆனால் நான் எப்பொழுதும் உமக்கு பிரியமாக தான் வாழ்வேன் ஆண்டவரே, உமக்கு உமக்கே பிரியமா வாழும் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் மாத்திரமே செய்வேன் என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணி ஜெபம் பண்ண வேண்டும். அதுதான் உடன்படிக்கை பண்ணும்போது ஆண்டவராய் JESUS CHRIST அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்மை சந்தித்து ரட்சித்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிற நல்ல தேவனாகவே காணப்படுகிறார். ஆனால் இன்னும் அநேக ஜனங்களை பார்க்கும் போதோ அவருடைய உடன்படிக்கையை பண்ணுகிறார்கள், பண்ணிவிட்டு அதை மீறி ஜீவிக்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும், ஆண்டவரே எப்பொழுதும் உமக்கு பிரியமா வாழ்வேன் என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அளவற்ற அன்பின் மூலமாக அவருடைய கிருபையின் மூலமாக அவர்களை சந்தித்து ரட்சித்து அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தப்படுத்தி தம்முடைய சொந்த பிள்ளையாக மாற்றுகிறார். அவருடைய உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கிறார், அவருடைய ஜெபத்தை கேட்கிறார். ஆனால் பார்க்கும் போதோ அவர் ரட்சிக்கப்பட்ட பின்பு பாவ மன்னிப்பாகி விடுதலையில் சொந்தமாக்கி கொண்ட பின்பு காலம் செல்ல செல்ல அந்த உடன்படிக்கையை மீறி ஜீவிக்கிறவர்களாக காணப்பட்டு தேவனாய கர்த்தருக்கு கோபத்தை மூட்டுகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். வாசியுங்கள் ரோமர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசியுங்கள். ரோமர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம்.
உணர் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய்.
ம் உடன்படிக்கையை மீறுகிறவர்களுமா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்களை பார்க்கும்போது பாவத்திற்கு ஜனங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்னோட பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னை சந்திக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும் என்பதாக சொல்லி அவதமாக உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். உமக்கு பிரியமா வாழணும் என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் காலம் செல்ல செல்லவோ அவர்கள் தேவனை பிரியமில்லாத பாவங்களை செய்கிறவர்களாகவும் அக்கிரமங்களை செய்கிறவர்களாக காணப்பட்டு அந்த உடன்படிக்கையை மறந்து விட்டவர்களாக காணப்பட்டு தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்களை செய்து அவருடைய கோபத்தை மூட்டுகிறவர்களாக காணப்பட்டு அந்த உடன்படிக்கைக்கு மீறி ஜீவிக்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். இன்னும் அநேக ஜனங்களை பார்க்கும்போது நோய்கள் வியாதிகள் வருகிறது. நோய்கள் வியாதிகள் வந்தவுடனே ஆண்டவரே என்னோட நோய்கள் குணமாக்கப்பட வேண்டும், என்னோட வியாதிகள் சுஸ்தமாக்கப்பட வேண்டும், ஆண்டவரே உமக்கு பிரியமாக எப்பொழுதும் வாழ்வேன் ஆண்டவரே என்பதாக சொல்லி நோய்கள் வியாதிகள் குணமாக்கப்படும்படியாக உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். அதே பிரகாரமாக ஆண்டவராக JESUS CHRIST அவருடைய வேண்டுதலை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய உடன்படிக்கை ஏற்றுக்கொண்டு நோய்களை குணமாக்குகிறார், வியாதிகளை சுஸ்தப்படுத்துகிறார். ஆனால் அதன் பிறகு பார்க்கும்போதோ அவர்கள் அந்த உடன்படிக்கையின்படியே ஜீவிக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அது கிடையவே கிடையாது. அந்த உடன்படிக்கைக்கு மீறி ஜீவிக்கிறவர்களாக காணப்பட்டு தங்களுடைய மனம் போன போக்கிலே போகிறவர்களாகவும் தாங்கள் விட்டு வந்த பாவத்தை மறுபடியும் செய்கிறவர்களாக காணப்பட்டு உடன்படிக்கையை மீறி ஜீவிக்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் தங்களுக்கு எதிராக சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் வரும்போது உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். சமாதான கேடு வரும்போது உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். உடன்படிக்கை பண்ணும்போது அந்த உடன்படிக்கை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷத்தை கொடுத்து சோதனைகள், இக்கட்டுகள், நெருக்கங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ஆனால் அதன் பிறகு பார்க்கும்போதோ அந்த உடன்படிக்கை அவர் பண்ணினான் அந்த உடன்படிக்கையை மீறுகிறவர்களாக காணப்பட்டு தேவனுக்கு பிரியமல்லாதான பாவங்களை செய்கிறவர்களாக காணப்பட்டு உடன்படிக்கையை மீறுகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? உடன்படிக்கையை பண்ணி கொண்டதான் நாம் என்ன செய்ய வேண்டும்? உடன்படிக்கையை நாம் அந்த அந்த உடன்படிக்கையின்படியே நாம் ஜீவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. நாம் உடன்படிக்கையை மீறி ஜீவித்தோமே ஆனால் தேவனை கர்த்தருடைய கோபம் நம்மையில் அளவேற்றி காணப்படும். அது மாதிரி காணப்படும் போது நம்மால் இந்த உலகத்திலே அவருடைய கிருபையின்படி அவருடைய இரக்கத்தின்படியே நாம் இந்த உலகத்திலே வாழ முடியாது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் தேவனுக்கு அவர்கள் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். அநேக தருணங்களிலே உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆண்டவரே உம்முடைய உம்முடைய சத்தத்திற்கே நான் கீழ்ப்படி நடப்போம் ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படி நடப்போம் என்பதாக அநேக தருணங்களிலே உடன்படிக்கைகளை பண்ணி கொண்டார்கள். ஆனால் அவர்களை பார்க்கும் போதோ காலம் செல்ல செல்ல சோதனைகள் நெருக்கங்கள் வரும்போது அந்த உடன்படிக்கைக்கு மீறி ஜீவிக்கிறவர்களாக காணப்பட்டு தேவனை கர்த்தருடைய கோபத்தை மூட்டிக் கொண்டார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது அவருடைய அந்த உடன்படிக்கையை மீறி ஜீவித்ததான எல்லாருமே வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டு போனார்கள். தேவனை கர்த்தருடைய கோபம் அங்கே மூண்டது. அப்பொழுது பார்க்கும்போது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் யாரிடத்திலே உடன்படிக்கை பண்ணுகிறோம் என்பதை எங்கதான அறிவுடையவர்களாக காணப்பட வேண்டும். நாம் மனுஷரிடத்தில் அல்ல உடன்படிக்கை கொள்கிறது. மனுஷரிடத்திலே உடன்படிக்கை கொள்ளும் போது நாம் அதற்கு மீறி ஜீவிக்கும் போது நாம் என்ன செய்யலாம்? சாதாரணமாக அதை நாம் விட்டுவிடலாம். ஆனால் நாம் உடன்படிக்கை பண்ணுகிறது சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடையதான தேவனிடத்திலே. அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? உடன்படிக்கை பண்ணும்போது அந்த உடன்படிக்கையின்படியே தங்களுடைய ஜீவியத்தை ஜீவியம் காணப்பட வேண்டும். நான் உமக்கு பிரியமா வாழ ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்வேன் ஆண்டவரே, என்னதான் வந்தாலும் உம்மை விட்டு வழி விலகி போக மாட்டேன் என்பதாக நாம் உடன்படிக்கை பண்ணி கொண்டோம். ஆகவே அந்த உடன்படிக்கையின்படியே நாம் ஜீவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த உடன்படிக்கைக்கு மீறி ஜீவித்தோமே ஆனால் சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரம் உடைய தேவன் நம் அவருடைய கோபம் நம்மையில் மூண்டுவிடும். அதன் பிறகு பார்க்கும்போது நாம் இந்த உலகத்திலே அவருடைய பாதுகாவலற்றவர்களாக காணப்படுவோம்.
அது மாத்திரமல்லாமல் சமாதானமற்றவர்களாக காணப்படுவோம். அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தை விட்டு கடந்து போன பின்பு நாம் மரணத்தோடும் பாதாளத்தோடும் உடன்படிக்கை பண்றது பண்ணி கொண்டது போல நிப்பந்தமான நரகத்தையும் இரண்டாம் மரணத்தையும் சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? உடன்படிக்கை பண்ணி கொண்டதை நாம் அந்த உடன்படிக்கையின்படி நிலைநிற்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எப்பேற்பட்ட சோதனைகள், சூழ்நிலைகள், நோய்கள், வியாதிகள் தான் வந்தாலும் நாம் பண்ணின அந்த உடன்படிக்கையின்படியே ஜீவிக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையின்படியே ஜீவிக்கும் போது அவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை கொடுக்கிற நல்ல தேவனாக காணப்படுகிறார். கர்த்தராகிய JESUS CHRIST தம்முடைய பரிசுத்தவான்களை கூட்டி சேர்க்கும்படியாக அவர் இந்த உலகத்தில் வரப்போகிறார். வரும்போது அவர் நம்மை அவர் அழைக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். வாசிங்கள் ஐம்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள். ஐம்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். நாம் பண்ணின அந்த உடன்படிக்கையின்படியே இந்த உலகத்தில் ஜீவிக்கும் போது நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தவான்களாக வாழலாம்.
பலி
அது மாத்திரமல்லாமல் தேவனாய கர்த்தர் வரும்போது நாம் அவரோடு கூட சேர்ந்து கொள்ளப்படக்கூடிய மகிமையான பாக்கியத்தை கூட சொந்தமாக்கிக் கொள்ளலாம். வாசிங்கள்.
பலி பலியினாலே என்னுடைய உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார்.
பலியினாலே என்னோட கூட உடன்படிக்கை பண்ணின நம்முடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பதாக சொல்லி நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அவர் வரும்போது நம்மை கூட்டி சேர்க்கிற தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பலியினாலே என்னோட கூட உடன்படிக்கை என்னோட கூட உடன்படிக்கை பண்ணின பரிசுத்தவான்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு அவருடைய பாவ மன்னிப்பாக விடுதலை சொந்தமாக்கி கொண்டு பாவமற கழுவப்பட்டதான ஜனங்கள் உடன்படிக்கை பண்ணி தான் ரட்சிக்கப்பட்டார்கள். பரிசுத்தவான்கள் எல்லாருமே ஆண்டவரே உமக்கு பிரியமா வாழணும், ஆண்டவரே என்னோட பாவங்களை மன்னிக்க வேண்டும், என்னோட அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும், ஆண்டவரே எப்பொழுதும் பிரியமா வாழணும் என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணி தான் ரட்சிக்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தவான்களாக மாற்றப்பட்டு விட்டார்கள் மாற்றப்பட்டார்கள். ஆகவே அவ்விதமாக நாமும் உடன்படிக்கை பண்ணி பரிசுத்தவான்களாக மாற்றப்பட்டு இந்த பரிசுத்தவான்களாக இந்த உலகத்தில் நிலைநிற்கும் போது அந்த உடன்படிக்கையின்படியே வாழும் போது நாம் என்ன செய்யலாம்? நாம் முடிவில் நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம். நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST பரிசுத்தவான்களை கூட்டி சேர்க்கும்படியாக அவர் வருவார். வரும்போது நம்மையும் அவர் கூட்டி சேர்ப்பார். யாரை கூட்டி சேர்ப்பார் பார்க்கும்போது உடன்படிக்கையின் மூலமாக அவரை கிட்டு சேர்ந்ததான ஜனங்கள், உடன்படிக்கையின்படியே வாழ்ந்ததான ஜனங்கள், உடன்படிக்கையை மீறாமல் காணப்பட்டதான ஜனங்கள், இந்த உலகத்திலே பரிசுத்தமாக வாழ்ந்த ஜனங்களை மாத்திரம்தான் அவர் இந்த உலகத்திலே கூட்டி சேர்ப்பார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த அந்த விதமான கூப்பிடக்கூடிய அந்த விசேஷமான பாக்கியமான அந்த அனுபவத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக நாம் ஒவ்வொருவரும் பிரயாசப்பட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படாதான ஜனங்கள் ரட்சிப்புக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே உன்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், உன்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்க வேண்டும், ஆண்டவரே உன்னுடைய மீறுதல்களை மன்னிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உன்னுடைய பரிசுத்தத்தினால் என்னை கழுவ வேண்டும், சுத்திகரிக்க வேண்டும். ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை ரட்சித்தீரே, ஆனால் நான் எப்பொழுதும் மிக பிரியமாக தான் வாழும் ஆண்டவரே என்பதாக சொல்லி ஜெபம் பண்ண வேண்டும், உடன்படிக்கை பண்ண வேண்டும். உடன்படிக்கை பண்ணும்போது அந்த உடன்படிக்கையை JESUS CHRIST ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து நம்மை சந்திக்கிறது மாத்திரமல்லாமல் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாக காணப்படுகிறார், பரிசுத்தமாக வாழ செய்கிற தேவனாகவும் அவர் காணப்படுகிறார். அதன் பிறகு பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள், உடன்படிக்கை பண்ணிக்கொண்டதான ஜனங்கள் தாங்கள் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டதான அனுபவத்தில் எப்பொழுதும் காணப்படுகிறோமா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தாங்கள் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டோம், எப்பொழுதும் உமக்கு பிரியமாக வாழும் ஆண்டவரே என்பதாக சொல்லி உடன்படிக்கை பண்ணிக்கொண்டோம். அது மாத்திரமல்லாமல் நோய்கள் வியாதிகள் வந்தவுடனே நாம் உடன்படிக்கையை பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் அந்த உடன்படிக்கையின்படி ஜீவிக்கிறோமா என்று பார்க்கும்போது அது கிடையவே கிடையாது. ஆகவே நாம் நம்மை நாமே உணர்ந்து கொண்டு நாம் உடன்படிக்கையின்படியே வாழ வேண்டும். அவ்விதமாக வாழும்போது நாம் இந்த உலகத்தோடு கடந்து போன பின்பு தேவனுடைய ராஜ்யமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம். கர்த்தர் JESUS CHRIST நம்மை கூட்டி சேர்க்க வரும்போது நாமும் அவரோடு கூட சென்று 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 அவரோடு கூட வாழலாம், ஒன்றாக வாழலாம். ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து ரட்சிக்கப்படாத ஜனங்கள் பாவ மன்னிப்புக்காக விடுதலைக்காக உடன்படிக்கை பண்ணி ஜெபம் பண்ண வேண்டும். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் உடன்படிக்கையின்படியே தங்களுடைய ஜீவனை காணப்படுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பரிசுத்தம் வாழ முடியாது நாம் ஒரு பிரயாசப்பட வேண்டும். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து அவரவரும் தங்களுடைய நிலைமையில கண்டுபிடித்து உணர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிக அதிகம் ஆசீர்வதிப்பாராக. என நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்மீக அப்பாவுக்காகவும் உலகத்திற்காகவும் ஜெபம் பண்ணி அளவிட முடியாத ஆசீர்வாதம் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம். மகா பரிசுத்த நிறைந்த பரமதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் தாவே இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரையிலும் தேவதாமை கூட இருந்து பாதுகாத்தற்காய் ஸ்தோத்திரம். நடைபெற்ற கிரியைகளுக்காய் ஸ்தோத்திரம், பாதுகாத்த பாதுகாவலுக்காய் ஸ்தோத்திரம், அளித்த ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம் தாவே. எங்கள் நல்ல தேவனே ஸ்தோத்திரம் அப்பா தாவே, முன்னோக்கப்பட்டதான யாவரும் தேவதாமை கண்ணோக்கி பார்த்து அவரவருக்கும் தேவையான விடுதலைகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களும் சொந்தமாக்கி கொண்டவர்களாக திரும்பிச் செல்லத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்யும்படியாக உமக்கு எண்ணிக்கிறோம் தாவே. எங்கள் தாவே மரணத்தோடும் பாதாளத்தோடும் நல்லதாவை உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு காண நல்லதாவை காணப்படுகிறதான இந்த நல்லதாவை ஒவ்வொரு தேவதாமை கண்ணோக்கி பார்க்க முடியாது நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தேவனே சோதன அப்பாதாவே, நல்லதாவை உமக்கே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளத்தக்கதாகவும் தேவதாமை கிருபை செய்ய முடியாக உனக்கு கெஞ்சுகிறோம் தாவே. எங்கள் நல்ல தேவனே பாவங்கள் அக்கிரமங்கள் நல்லதாவை உம்முடைய மகாபரிசுத்தத்தினாலே கழுவப்படத்தக்கதாக சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு ரட்சிக்கப்படத்தக்கதாக தேவதாமை ஒரு கணக்கிரகம் செய்ய முடியாது நீங்கள் தாவே. எங்கள் நல்ல தேவனே சோதரம் அப்பாதாவே சோதரம், ரட்சிக்கப்படாதான ஜனங்களை தேவர் சந்தித்து ரட்சிக்க முடியாக உனக்கு எங்கள் தாவே. ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் எங்கள் தாவே எப்பொழுதும் பிரியமானவர்களை ஜீவனம் பண்ணத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்ய முடியாது எங்களும் தாவே. தாங்கள் பண்ணினதான உடன்படிக்கையின்படியே இந்த நலம் தாவே இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ணத்தக்கதாக தேவதாமை அனுக்கிரகம் செய்ய முடியாக உனக்கு எங்கள் கர்த்தாவே. எங்கள் தேவனே சுதந்திர அப்பாதாவே, உடன்படிக்கையை மீறி ஜீவிக்காமல் நலம் தாவே சுதந்திர அப்பாதாவே சர்வ வல்லமையுள்ளவராகிய உமக்கு நேரே பண்ணினதான உடன்படிக்கையின்படி அடிகள் ஜீவனம் பண்ணத்தக்கதாகவும் தேவதாம் அனுக்கிரகம் செய்ய முடியாக உனக்கு எங்களும் தாவே. எங்கள் தேவனே சுதந்திர அப்பாதாவே, தேவரே நலம் தாவே பரிசுத்தவான்களை கூட்டி சேர்க்க வரும்போது எங்கள் தாவே பலியினாலே நலதாவை உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொண்டதான பரிசுத்தவான்களை நல்லதாவை கூட்டி சேர்க்க வரும்போது எங்கள் தாவே அடியார்களும் அமிதமான பாக்கியத்தை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக தேவதாமை கிருபை செய்ய முடியாக உனக்கு நீங்கள் வரும் தாவே. எங்கள் தேவனே சுதந்திர அப்பாதாவே, அடியார்கள் யாவரும் இந்த உலகத்தில் எப்பொழுதும் பரிசுத்தவான்களாக ஜீவிக்கணும் ஜீவனம் பண்ணத்தக்கதாக கிருபை செய்ய முடியாக உனக்கு கெஞ்சுகிறோம். எங்கள் தேவனே சுதந்திர அப்பாதாவே சுதந்திரம் அடியார்கள் தேவதாமே அளவில்லாமல் அதிகம் அதிகம் ஆசீர்வதிக்க முடியாது நீங்கள் வரும் தாவே. நம்முடைய பிள்ளைகள் வரும்போது பாதுகாத்தற்காக சுதந்திரம், இன்னும் போகும்போதும் கூட பாதுகாக்க முடியாது நீங்கள் வரும் தாவே. வழியில் ஆபத்துகள் மோசங்களும் அணுகாமல் விசேஷமாக பாதுகாத்து முடியாது நீங்கள் வரும் தாவே. சபை கணக்கு பார்த்தாலும் சபையின் சில நிலைமையில் காண்கிறார்கள் எங்கள் தாவே. வல்லமையை கிரியை செய்ய முடியாது நீங்கள் வரும் தாவே. எங்கள் ஆத்மீய அப்பாவின் சரீரத்தின் சீனங்கள் பலவீனங்கள் அமர்த்தில் வணிக்கப்பட்டு போக முடியாகும் பலனடையத்தக்கதான் தேவதாமே கிருபை செய்யலும். சுகமில்லாமல் காணப்பட்ட ஊழியக்கால இறங்கி அற்புதமான சுகத்தை கட்டளையிட்டு நம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளோம். ஊழியக்கால அடியாலையும் பலப்படுத்தி ஆசீர்வதித்து நல்லதாவே வலிமை கிரியை செய்ய முடியாக உனக்கு கெஞ்சுகிறோம் தாவே. எங்கள் தேவனே சுதந்திரம் அப்பா தாவே சுதந்திரம் யாவரையும் ஆசீர்வதிக்க முடியாது எங்களும் யாவரே யாவரையும் உம்முடைய திருவரிக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீன் பரேசுவ நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பராமதாவே. ஆமே. கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.